இந்தோனேசியா மற்றும் வடக்கு ஆஸ்திரேலியாவில் உள்ள சந்தைகளுக்கும் திமோர்-லெஸ்தேவின் Launchpad என்ற நிலை மலேசிய முதலீட்டாளர்கள், பயிற்சி நிறுவனங்கள் மற்றும் ஊடக அமைப்புகளை கவரும் வகையில் அமைந்துள்ளது. முதலீடுகளுக்கான வாய்ப்புகள் முன்னதாக திறக்கப்பட்டிருக்கும் நிலையில் நாட்டின் தெற்கு கடற்கரை நெடுஞ்சாலைகள், சாலைகள் மற்றும் பெட்ரோகெமிக்கல் உள்கட்டமைப்புகளுக்கு அந்த அரசாங்கம் முன்னுரிமை அளித்து வருவதாக திமோர் லெஸ்தேவுக்கான மலேசிய தூதர் டத்தோ அமர்ஜித் சிங் கூறினார்.
டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு மொதல் வாட்டி மலேசியன் பிரதமர் வராரு திமோர் லெஸ்டேக்கு. இது திமோரிஸ் லீடர்ஸ்க்கும் திமோரிஸ் சிட்டிசன்ஸ்க்கு ரொம்ப ஒரு பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட்டு, பெரிய சிம்பாலிக் சிம்பாலிக் கெஸ்டரு. ரொம்ப ப்ரிப்பரேஷன் செய்கிறாங்க welcome பண்ணுறதுக்கு. பிரதமர் அன்வார் தான் அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் கொடுத்துருக்காங்க.
நேற்று திமோர் லெஸ்தே டில்லியில் உள்ள மலேசிய தூதரகத்தில் Bernama தொலைக்காட்சியின் ஏற்பாட்டில் ஒளியேறும் the nation கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் சிறப்பு பிரமுகராக கலந்து கொண்ட பின்னர் டத்தோ அமர்ஜித் சிங் அத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார். அடுத்த மாதம் கோலாலம்பூரில் நடைபெறவிருக்கும் நாற்பத்தி ஏழாவது உச்சநிலை மாநாட்டை முன்னிட்டு இக்கலந்துரையாடல் நிகழ்ச்சி ஒளிபரப்பப்படவுள்ளது. இதனிடையே பணியாளர்கள் பரிமாற்றம் மற்றும் பயிற்சிகள் மூலம் பிரணாமாவும் திமோர் லெஸ்தே செய்தி நிறுவனம் தட்டோலியும் ஒத்துழைப்பை ஆராய வேண்டும் என்றும் அமர்ஜித் சிங் கேட்டுக்கொண்டார்.
பிரதமர் விசிட் டைமில் அவர் பிரதமர் ஷனானா குஸ்மாவும் மீட் பண்ணுவார். பிரசிடென்ட் ராமோஸ் ஹோர்த்தா கூடயும் அவர் ஒரு மீட்டிங் நடக்கும் அவரது விசிட் டைமில்.
திமோர் லெஸ்தேவுக்கான பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் இரண்டு நாள் பயணம் இருவழி உறவுகளுக்கு பெரும் ஊக்கத்தை அளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அமர்ஜித் விளக்கினார். இவ்வாண்டு ஆசியானுக்கு மலேசியா தலைமையேற்றிருப்பதால் அன்வாரின் வருகை மிகவும் முக்கியத்துவம் பெற்றிருப்பதாக அவர் குறிப்பிட்டார். அதே வேளையில் நேற்று முன்தினம் நடைபெற்ற விளக்கமளிப்பு கூட்டத்தின் போது Bernama செய்தி நிறுவனத்தின் பிரதிநிதிகள் தூதரகம் தயாரித்த Taba di Timor, The Untold Story of Malaysians in Timor Leste எனும் ஆவணப்படத்தையும் கண்டுகளித்தனர். நாட்டில் வாழும் மலேசியர்களின் மீள்தன்மை மற்றும் பங்களிப்புகளை எடுத்துரைக்கும் வகையிலான பதினெட்டு நிமிடங்கள் கொண்ட அந்த ஆவணப்படம் யூடியூப்பில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. ஆசியான் உச்சநிலை மாநாட்டு செய்தி சேகரிப்புக்கான அனைத்துலக ஊடக மையத்தின் அதிகாரப்பூர்வ ஊடகம் மற்றும் ஒருங்கிணைப்பாளராக இருக்கும் Bernama பேராளர் குழு செய்திகளுக்கான அதன் தற்காலிக துணை தலைமையாசிரியர் முகமது ஷுக்ரி இஷா தலைமையில் திமோர் லெஸ்தேவுக்கு எட்டு நாள்கள் பயணம் மேற்கொண்டுள்ளது.